தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எனும் தேமுதிக. விஜயகாந்த் யார், அவருடைய திரை வாழ்க்கை என்னன்றதை ஓரளவுக்கு சுருக்கமாக பார்த்துட்டோம்னா அவருடைய அரசியல் ஈழத்தமிழர்கள் மேலே ஒரு அதீத அன்பு பாசம் கொண்டவர் விஜயகாந்த். வெளிப்படையாக கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் பேசக்கூடிய ஒரு இளைஞராகவும் தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய தலைவராக வர்றாரு. அதற்கு கடனில் சிக்கிட்டு இருந்த நடிகர் சங்கத்தை கருணாநிதியும் ஜெயலலிதாவும் உயிரோடு இருக்கும்போதே கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய துணிச்சல், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்ற பேரில் நேரடி அரசியல் கட்சியை அவர் ஆரம்பிக்கிறார். ஆண்டவனோட மக்களோட தான் கூட்டணி அப்படின்ட்டு தனித்து பாமக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வட மாவட்டங்களான விருத்தாச்சலம் தொகுதியில் விஜயகாந்தே போய் வேட்பாளராக நிற்கிறது. முதலமைச்சர் ஜெயலலிதாவையே எதிர்த்து பேசக்கூடிய துணிச்சல், இப்படி பல்வேறு விஷயங்கள் அதிமுகவும் திமுகவும் கூட கொஞ்சம் அஞ்சக்கூடிய வகையில் பல்வேறு இடங்களில். டிஎன் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுடைய வரலாற்றை பொதுமக்கள் அந்த கட்சிகள் மீது வைத்துள்ள மதிப்பீடுகளை ஒரு சுருக்கமான தொகுப்பாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எனும் தேமுதிக. முதல்ல விஜயகாந்த் யார், அவருடைய திரை வாழ்க்கை என்னன்றதை ஓரளவுக்கு சுருக்கமாக பார்த்துட்டோம்னா அவருடைய அரசியல் பாதை நமக்கு புலப்படும். அப்படின்றப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் மதுரை திருமங்கலத்தில் பிறக்கிறாரு. விஜயராஜ் என்பது அவரது இயற்பெயர். ஒரு வசதியான குடும்பம், அரிசி ஆலையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அவர் பத்தாம் வகுப்பு வரை படிக்கிறாரு. அதன் பிறகு அப்பாவுடைய அரிசி ஆலையை நிர்வாகம் பண்ணிட்டு நண்பர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு திரைப்படங்கள் பார்க்குறாரு. எம்ஜிஆருடைய தீவிர ரசிகராக இருக்கார். அப்படி இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் ரஜினியோட வருகையை வந்துட்டு கருப்பாக இருக்கிறவங்கள கதாநாயகனாக நடிக்க முடியும், மக்கள் ஏற்றுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையை விதைக்குது. இதனால் தானும் வந்துட்டு திரையுலகத்தில் நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட சென்னைக்கு புறப்பட்டு வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இனிக்கும் இளமை அப்படின்ற ஒரு படத்தில் ஒரு சின்ன வேடத்தில் அறிமுகமாக வர்றாரு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து தூரத்து இடிமுழக்கம் அப்படின்ற படம் தான் அவரை கதாநாயகனாகவும் மக்கள் மத்தியில் அவர் அறிமுகப்படுத்துது. அது ஒரு நல்ல ஒரு வெற்றி பெற்ற படம் தான். அதன் பிறகு சின்னதும் பெருசுமா நிறைய படங்கள் பண்ணுறாரு. அந்த இனிக்கும் இளமை படத்தில் அறிமுகமாகும்போது அப்போ விஜயராஜ் என்ற இயற்பெயரை வந்துட்டு எம்ஏ காஜா வந்துட்டு விஜயகாந்த் அப்படின்ற மாதிரி மாற்றுறாரு. அதுலேருந்து மறைமுறை அவர் விஜயகாந்த் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்த அந்த சட்டம் ஒரு இருட்டறை ஒட்டுமொத்த தமிழ்நாடெங்கும் யார் இந்த விஜயகாந்த் என்பதை திரும்பி பார்க்க வச்சுது. அந்த படம் ஒரு அதிரிபுதிரியான ஹிட்டு, பல லாங்குவேஜில் மொழிமாற்றம் செய்யப்பட்டது.
அதன் பிறகு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் மட்டும் மொத்தம் பதினேழு படங்களில் விஜயகாந்த் நடிச்சிருக்காரு. ரெண்டு பேருக்கும் அப்படிப்பட்ட ஒரு பாண்ட் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு விஜயகாந்தோட திரை வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஆண்டு. அந்த வருஷம் மட்டும் ஒரு பதினெட்டு படங்கள் நடித்தார். அவ்வளோ படங்கள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அவருக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக அது இருந்தது. அதில் ஒன்று வைதேகி காத்திருந்தால். அதில் அந்த காதல் தோல்வி அடைந்த ஒருத்தராக அவர் நடித்த அந்த கதாபாத்திரம் தமிழ்நாட்டோட கிராமங்களில் ஒரு பெரிய ஒரு வரவேற்பையும் தங்கள் குடும்பத்தில் ஒருத்தர்ன்ற மாதிரியான ஒரு ஈர்ப்பையும் விஜயகாந்துக்கு ஏற்படுத்தி தந்தது. அந்த தந்த வெற்றியில் நிறைய கிராமத்து படங்களை அவர் தொடர்ச்சியாக நடிக்க ஆரம்பித்தார். இதுக்கு நடுவில் ரெண்டு கம்யூனிச படங்கள் நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சிவப்பு மல்லி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அலையோசை. இதில் ஒரு வெளிப்படையாக கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் பேசக்கூடிய ஒரு இளைஞராகவும் அவர் நடிச்சிருந்தார். ஒரு பக்கம் பெரிய டைரக்டர்கிட்ட நடிக்கக்கூடிய அதே சமயத்தில் இளம் இயக்குநர்களுக்கும் வாய்ப்பு தரக்கூடியவராக விஜயகாந்த் இருந்தார். அவருடைய என்டையர் கரியரில் மொத்தம் ஒரு ஐம்பத்தி நாலு பேரை இயக்குநர்களாக அவர் அறிமுகம் செஞ்சு வச்சிருக்கார். அப்படி ஒன்று தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஊமை விழிகள் படம். திரைப்படக் கல்லூரி மாணவர். திரைப்படக் கல்லூரியில் படித்தா நமக்கு ஒரு சினிமா வாய்ப்பு கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கையை விஜயகாந்த் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்கு ஏற்படுத்தினார். அதன் பிறகு நிறைய பேர் அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் போய் படித்தாங்க. அது வரலாறு. அந்த ஊமை விழிகள் படம் மதுரை புதிரி ஹிட்டு. அதே போல தான் திரைப்படக் கல்லூரி மாணவன் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்துட்டு புலன் விசாரணை என்ற படத்தை நடிக்கிறார். அப்புறம் தொண்ணூற்றி ஒன்றில் கேப்டன் பிரபாகரன் அவருடைய நூறாவது படம். பொதுவாக நூறாவது படம் வந்துட்டு சென்டிமெண்ட்டாக நிறைய நடிகர்களுக்கு ஓடலை, எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறலன்னு சொல்லுவாங்க. ஆனால் கேப்டன் பிரபாகரன் விதிவிலக்காக மிக பெரும் வெற்றி. இது அவருடைய திரை வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லான படம். ஏன் அந்த படத்துக்கு கேப்டன் பிரபாகரன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்துட்டு இலங்கையில் ஈழத்தமிழர் விவகாரம் பெரும் உக்கிரமாயிடுச்சு. ஈழத்தமிழர்கள் மேலே ஒரு அதீத அன்பு பாசம் கொண்டவர் விஜயகாந்த். அதனால தான் தன்னுடைய நூறாவது படத்துக்கு கேப்டன் பிரபாகரன்ற மாதிரி பேர் வச்சார். தன்னுடைய முதல் மகனுக்கு விஜய பிரபாகரன் பேர் வச்சார். அதே போல் நடிகர்கள்லாம் ஒன்று திரட்டி தமிழீழத்துக்காக பேரணியும் சென்னையில் நடத்தினவர் தான் விஜயகாந்த். இரண்டாயிரம் நெருக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இளம் நடிகர்கள் வந்துட்டாங்க. அப்போது ஒரு கம்பேக் ஹிட் மாதிரி ரமணான்ற படத்தில் அவர் நடித்த ஒரு பெரிய வெற்றி படமாக அது அவருக்கு அமைஞ்சுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் விஜய்க்கு வந்துட்டு செந்தூர பாண்டி படத்தில் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி அவருடைய கெரியரை கொஞ்சம் அப்லிஃப்ட் பண்ணார். அதே போல் தொண்ணூத்தொம்போதில் பெரியண்ணா படத்தில் சூர்யாக்காக ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுத்தாரு. இப்படி இளம் இயக்குநர்கள், இளம் நடிகர்கள், இப்படி நிறைய பேருக்கு பல்வேறு உதவிகளை செய்தவர் தான் திரையுலகத்தில் விஜயகாந்த். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய தலைவராக வர்றாரு. அதற்கு கடனில் சிக்கிட்டு இருந்த நடிகர் சங்கத்தை பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி ரஜினி, கமல் உட்பட பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வெளிநாடுகள்லாம் கூட்டு போய் கலை நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலமாக நிதி திரட்டி கடன்களை அடைத்து நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்ததில் விஜயகாந்துக்கு மிக முக்கியமான பங்களிப்பு இருக்குது. இதெல்லாம் அவருடைய திரையில் நடந்துட்டு இருக்கிற அதே காலகட்டத்தில் தங்கள் படங்களில் வந்துட்டு அரசியல் பஞ்ச் பேசுகிறது, காவல்துறை அதிகாரியாக நடித்து சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. அப்படியே அவருடைய ரசிகர் மன்றங்கள் பெரிய அளவுக்கு கிராமங்கள் தோறும் விரிவடையுது. அப்போ தன்னுடைய அரசியல் அபிலாஷைகளையும் அதில் நிறைவேற்றிக்கிறார். அவருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க உள்ளாட்சி தேர்தலெலாம் நின்று வெற்றி பெற ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு காலகட்டன்றது கலைஞர் கருணாநிதியும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதாவும் பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு பீரியட். ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த கர்நாடகாவில் காவிரி நதிநீர் பிரச்சனை வரும்போது நீர் தராத கர்நாடகாவுக்கு நாங்கள் மின்சாரம் எதுக்கு தரணுன்ட்டு நடிகர்லாம் திரட்டி நெல்லையில் ஒரு பேரணிலாம் நடத்தினார். அப்போ ஒரு நேரடியாக ஒரு அரசியலுக்கு ரஜினி வந்து அரசியலுக்கு வருவே வரமாட்டேன்னு பூச்சாட்டி காட்டியிருந்த காலகட்டத்தில் நேரடியாக வெளிப்படையாக அரசியலுக்கு வரக்கூடிய அத்தனை வேலைகளையும் பண்ணவர் தான் விஜயகாந்த். ரெண்டாயிரத்தி நாலு வாக்கில் கஜேந்திரா படம் வெளியேறப்போ பாமகவுக்கும் விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் ஒரு முட்டல் மோதல் ஏற்பட்டது. அப்போ இனிமேல் நம்ம வந்துட்டு நேரடியாக அரசியலுக்கு போக வேண்டிய காலகட்டம் அப்படின்றத அவர் உணர்ந்துக்கிட்டார். ரெண்டாயிரத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் மதுரையில் வந்துட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்ற பேரில் நேரடி அரசியல் கட்சியை அவர் ஆரம்பிக்கிறார். அவர் ரசிகர் மன்றமாக இருந்த காலகட்டத்திலேயே இந்த தையல் எந்திரம் வழங்குறது, அன்னதானம் வழங்குறது, இப்படி பல்வேறு விஷயங்களை அவர் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருந்தார். அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுவதற்கு அது பக்குவப்பட வச்சது. கருப்பு சிவப்பு மஞ்சள் நிறத்தில் ஒரு கொடியை வடிவமைச்சு அதில் வந்துட்டு ஒரு தீபம் இருக்கிற மாதிரி ஒரு தனக்கான கட்சிக்கான கொடியை வடிவமைச்சார். திரைப்படங்களே அவருடைய கட்சி கொடி, மோதிரத்தை இதெல்லாம் காட்டுறது அவருடைய பழக்கமாக இருந்தது. தேர்தலில் போட்டியிடும்போது முரசு சின்னம் அவருடைய கட்சி சின்னமாக உருவெடுத்தது. ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பித்த உடனேயே இரண்டாயிரத்தி ஆறுலேயே ஒரு சட்டமன்ற தேர்தல் வருது. அப்போ அது வரைக்கும் திரைப்படங்களில் எம்ஜிஆருடைய தீவிர விசுவாசியாக இருந்தாலும் அரசியல் பொது மேடைகளில் பார்த்திங்கன்னா கலைஞரை வந்துட்டு தன்னுடைய முன்மாதிரியாக கொண்டவர் தான் விஜயகாந்த். ஏன்னா இவருடைய திருமணத்தையே கலைஞர் தான் நடத்தி வச்சார். அந்த அடிப்படையில் இவர் கூட்டணி வைப்பாரா தனித்து நிற்பாரான்ற மாதிரி இப்போ பல்வேறு கேள்விகளாக எழுந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆண்டவனோட மக்களோட தான் கூட்டணி அப்படின்ட்டு தனித்து களம் காண்றாரு தேமுதிக சார்பாக விஜயகாந்த். ஒரு பக்கம் ரசிகர்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சீனியரான பண்ருட்டி ராமச்சந்திரனை அவைத்தலைவராக வச்சு அவருடைய ஆலோசனையை வச்சுக்கிட்டு தான் அவர் கட்சியை நடத்தினார். எந்த பாமக வந்துட்டு கஜேந்திரா படம் இப்போ ரொம்ப தேமுதிக ரசிகர்களுக்கு வந்து ஒரு முட்டல் மோதல் ஏற்படுச்சோ அதே பாமக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வட மாவட்டங்களான விருத்தாச்சலம் தொகுதியில் விஜயகாந்தே போய் வேட்பாளராக நிற்கிறது பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்திச்சு. அவர் மதுரையில் நிற்கலான்ற மாதிரி பெரும்பாலும் எதிர்பார்த்த சமயத்தில் அவங்க கோட்டையிலே நாங்கள் போய் நிற்கிறேன் அப்படின்னு மாதிரி நின்னது அவருடைய பொலிட்டிக்கல் மைலேஜுக்கு பெரிய காரணமாக அமைஞ்சது. அந்த ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்த் விருத்தாச்சலத்தில் மட்டும் வெற்றி பெற்றார். மற்ற எல்லா இடத்துலையும் அவருடைய வேட்பாளர்கள் தோ தோல்வியை தழுவினாங்க. ஆனால் ஒரு எட்டரை சதவீத அளவுக்கு வாக்கு வங்கி அவர் கிடைச்சது. எல்லாருமே திரும்பி பார்க்க வச்சது. குறிப்பாக பாமக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வட மாவட்டங்கள்லாம் அந்த வாக்கு வங்கியை சின்ன சிதைச்சது தேமுதிக. அதிமுகவும் திமுகவும் கூட கொஞ்சம் அஞ்சக்கூடிய வகையில் பல்வேறு இடங்களில் நிறைய வாக்குகளை அவங்க வாங்கியிருந்தாங்க. அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வரும்போது காங்கிரஸ் கூட்டணியில் போய் சேருவார், திமுக கூட்டணியில் போய் சேருவார் அப்படின்ற மாதிரியான நிறைய ஹேஷியங்கள்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த தேர்தலிலும் அவர் தனித்து களம் கண்டார். தமிழ்நாடு முழுக்க அவங்க வேட்பாளர் நிறுத்தினாங்க. எந்த தொகுதியிலும் அவங்க வெற்றி பெற முடியல. ஆனால் இந்த தொகுதியில் திமுக வேட்பாளர் ஜெயிக்கலாம்னு நினைக்கும் போது அந்த இடத்துல டக்குன்ட்டு தேமுதிக ஒரு வேட்பாளர் நிறைய வாக்கு வாங்கி அந்த இடத்துல அதிமுக வேட்பாளர் வெற்றி பெறதுக்கு காரணமாக அமைச்சிட்டாங்க. அதே லைக் வைஸ் வர்சா அதிமுக வேட்பாளர் ஜெயிச்சிருவான்னு நினைக்கும் போது திமு அந்த வாக்குகளை பிரித்து திமுக வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணமாக அமைஞ்சார். அப்போ இருவரும் திராவிடர் கட்சியில் என்ன நினைச்சாங்கன்னா, இவர் வந்து ஒரு முக்கியமான ஸ்பாய்லராக இருக்கார், நம்ம கூட்டணியில் வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வந்துட்டு ஆட்சி கனவை நிறைவேற்ற முடியுன்றதை ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் இரண்டு திராவிடர் கட்சிகளுக்கும் உணர்த்தியது. இந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் வருது. சட்டமன்ற தேர்தலில் கட்சி ஆரம்பித்து ஒரு ஆறு ஆண்டு காலம் முடிஞ்சிருக்கு. பெரிய அளவுக்கு சட்டமன்ற பிரதிநிதித்துவம் எதுவும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தலையும் தோல்வின்றப்போ க தொண்டர்கள் சோர்வடையக்கூடாது, கட்சியை நடத்துறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நாம் ஏதாச்சும் ஒரு கூட்டணி வைக்க வேண்டிய காலத்தின் கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்ற மாதிரி எல்லாரும் சொல்லும்போது அவர் வேறு வழி இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டணிக்கு தயாராகிறாரு. அதிமுக கூட்டணி உருவாகுது. மொத்தம் ஒரு நாற்பத்தொரு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படுது. அந்த தொகுதிகளை இனம் காண்றதுல ஒரு பேச்சுவார்த்தை வரும்போது ஜெயலலிதா தன் வழக்கமான பாணியில் தடாலடியாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணாங்க. இது விஜயகாந்த் இன்னும் கொஞ்சம் கோபத்துக்கு உண்டு பண்ணுது. அப்போ அந்த அதிமுக கூட்டணியில் இருந்த இடதுசாரிகள்லாம் வந்து நேரடியாக விஜயகாந்தை சந்தித்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறது வந்து ஒரு முக்கியமான ஒரு அரசியல் பார்வை, அவருடைய வலுவை அப்போ வந்து வெளிப்படையாக காமிச்சுது. அதன் பிறகு அந்த கூட்டணியெல்லாம் சிக்கல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு நடந்து முடிஞ்ச தேர்தலில் மொத்தம் இருபத்தி ஒன்பது இடங்களில் தேமுதிக வேட்பாளர்கள் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்தாங்க. ஒரு பெரிய நம்பர். அவர் ஒருத்தர்ன்ற இடத்துலேருந்து இருபத்தி ஒன்பதுன்ற மாதிரி பெரும் எண்ணிக்கைக்கு தேமுதிக உயர்ந்தது. இன்னும் சொல்லப்போனால் பிரதான எதிர்கட்சியாக இருந்துச்சு திமுக கூட. அந்த தேர்தலில் தேமுதிக விட குறைவான இடங்களில் தான் வெற்றி பெற்றது. பிரதான எதிர்கட்சியாக எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் சட்டமன்றத்துக்குள்ளே போகிறார். அது வரைக்கும் ஓரளவுக்கு சுமூகமாக இருந்த உறவு சில மாதங்களேயே அதிமுக தேமுதிகவுக்கும் ஒரு பிணக்கு ஏற்பட காரணமாக வந்து சட்டமன்றத்திலே எதிர்த்து வாக்கு வாக்குவாதம் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. ஜெயலலிதா வந்து தான் நான் தவறு செய்துட்டேன் தேமுதிக கூட்டணியில் வச்சுன்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்க பதிலுக்கு விஜயகாந்தை பேச சட்டமன்றத்தில் நாக்கை மடிச்சுக்கிட்டு அவர் கோபாவேசமாக பேசக்கூடிய காட்சிகள்லாம் வெளியேறிச்சு. அது ஒரு தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு முறிவுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருச்சு. கொஞ்ச நாள்லேயே தேமுதிக இருந்த பல்வேறு முக்கியமான எம்எல்ஏக்கள்லாம் தொகுதி பிரச்சனையை பேசுகிறேன்ட்டு அதிமுக பக்கம் தாவ ஆரம்பிச்சது தேமுதிகவுக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துச்சு. அதன் பிறகு அந்த கூட்டணி முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது மீண்டும் கூட்டணிக்குள்ளே போகிறாரு. இந்த முறை பாரதிய ஜனதா கூட்டணியில் இடம் இடம்பெறாரு. பதினான்கு தொகுதிகள் அவர் போட்டியிடுறாரு. அவருடைய வேட்பாளர் நிறுத்தப்படுறாங்க. அவருடைய நீண்டகால அரசியல் எதிரான பாமகவும் அதே பாஜக கூட்டணியில் தான் இருக்குது. ஆனாலும் அந்த மனக்கசப்புகள்லாம் மறந்து பிரதமராக மோடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க விஜயகாந்த் பிரச்சாரம் மேற்கொள்கிறாரு.
தன்னுடைய பாமக சார்பில் அன்புமணி ராமதாஸ் வந்துட்டு தருமபுரியில் நிறுத்தப்பட்டார். அன்புமணிக்காகவும் போயிட்டு வாக்கு சேகரித்தார் விஜயகாந்த். அப்போவே அவருக்கு உடல்நலம் பெருமளவு குன்ற ஆரம்பித்து விட்டது. அவருடைய பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் முன்னுக்கு பின்னான சம்பவங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடந்தது. பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட மோடி விஜயகாந்தை ஆற தழுவி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்திய காட்சிகள்லாம் அந்த தேர்தல் பிரச்சார சமயத்தில் பார்க்க முடிஞ்சது. தேர்தல் முடிவுகளில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக திமுக காங்கிரஸ் கூட்டணி ஸ்வீப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதில் பாஜக ஒரு இடத்துலையும் பாமக ஒரு இடத்துலையும் தருமபுரியில் அன்புமணி வெற்றி பெற்றார். பா தே தேமுதிக வேட்பாளர்கள் பதினான்கு பேரும் அந்த தேர்தலில் தோல்வி அடைகிறாங்க. ஒரு பக்கம் உடல்நல குன்றுது, இன்னொரு பக்கம் அரசியலில் ஒரு வீழ்ச்சியை சந்திக்குது தேமுதிக. ஒரு திமுக காங்கிரஸ் அவ்வளோ பெரிய ஸ்வீப் அடிக்கும் போதும் பாமகவோ தே பாஜகவோ வெற்றி பெறுதுன்னா அவங்களுக்கான ஒரு ஸ்ட்ராங் ஏரியான்னு ஒன்று இருக்குது. இப்போ அதிமுகனா பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்லேயும் தென் மாவட்டங்களையும் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவாங்க. திமுக வந்துட்டு சென்னை பெல்ட்லேயும் டெல்டா பெல்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவாங்க. பாமக வட மாவட்டங்களில் கொஞ்சம், தருமபுரி பெல்ட்டில் கொஞ்சம், பாரதிய ஜனதா கன்னியாகுமரியில் கொஞ்சம் கொங்கு பெல்ட்டில், இது மாதிரியான அவங்க ஒரு ஸ்ட்ராங் ஹோல்ஸ் இருக்கு இல்லையா. ஆனால் அது போல் தேமுதிக இல்லை, தேமுதிக பறந்துபட்ட ஒரு வாக்காளர் இருந்தால் தவிர தங்களுடைய கோட்டையும் நாங்கள் கட்டியெழுப்ப எதுவும் தவறிட்டாங்க. அதனால தான் பதினாலு தொகுதியில் போட்டிட்டும் கூட ஒன்றில் கூட அவங்க வெற்றி பெற முடியாமல் காரணம் தங்களுக்கான இடங்களை அவங்க அடையாளம் காண்பதில் அவங்களுக்கு அந்த தொலைநோக்கு பார்வை இல்லாமல் இருந்தது. இதே காலகட்டத்தில் மருத்துவமனையிலையும் போயிட்டு அவர் சிகிச்சை பெற்று வர்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் வருது. அப்போது எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படின்ட்டு திமுக திட்டமிட்டு வெளிப்படையாகவே கலைஞர் கருணாநிதி விஜயகாந்துக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் திமுக ஒரு ரவுடி கட்சி அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விமர்சனம்லாம் முன்வைக்கிறாங்க. அதுக்கு இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக நெருங்கி வரதை விஜயகாந்த் பெரிய அளவுக்கு அவரும் ரசிக்கல. அதை பற்றி ஒரு கருத்துக்களும் அவர் அவ்வப்போது வெளியிடுறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கலைஞர் திமுக கூட பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் பாஜக கூட பேச்சுவார்த்தைன்ட்டு பல்வேறு கட்சிகள்கிட்டையும் பேரம் பேசி தங்களுடைய அந்த அரசியல் முக்கியத்துவத்தை நிலைநாட்டுவதை ஒரு பாணியாக விஜயகாந்த் முன்னெடுத்தார், தேமுதிக முன்னெடுத்தது. ஆனால் அது அந்த கட்சி மீதான மக்கள் வைத்திருந்த நம்பிக்கைக்கு ஓப்பா இல்லை. இவங்க மக்களோட ஆண்டவரும் தான் கூட்டணின்னு வச்சு சொல்லிட்ட பிறகு ஒவ்வொரு காலகட்டத்தில் கூட்டணிக்கு எப்படி வச்சுட்டு வர்றதோ இல்லை கூட்டணி மாறுவதோ வந்துட்டு அவர் மீதான ஒரு நம்பிக்கை சற்று குறைக்க ஆரம்பித்தது. அந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா திமுக தலைமையிலான ஒரு கட்சிகள் கூட்டணி, அதிமுக தலைமையிலான ஒரு கட்சிகள் கூட்டணி, அதன் பிறகு வைகோ, திருமாவளவன், இடதுசாரிகள்லாம் சேர்ந்துட்டு மக்கள் நல கூட்டணி ஒன்று உருவாக்குறாங்க. அந்த கூட்டணிக்கு முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் விஜயகாந்த் ஏற்க தயார்னு அவங்க அறிவிக்கிறாங்க. அப்படியாக மக்கள் நல கூட்டணி என்ற பேரில் ரெண்டாயிரத்தி இருபது பதினாறு சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்த் எதிர்கொள்கிறாரு. அந்த தேர்தல் பெருத்த இடியாக அமைகிறது. கிட்டத்தட்ட ஒரு எட்டரை சதவீதத்தில் இருந்த வாக்கு வங்கி நான்கரை சதவீதமாக ஆகி கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வெறும் இரண்டரை சதவீதமாக குறையுது. அந்த தேர்தலில் தேமுதிக வெற்றி பெறவில்லை. இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொது தேர்தல் வருது. திருப்பியும் மோடி இரண்டாவது முறையாக பிரச்சாரம் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படுறாரு. திமுக அதிமுக இந்த முறையும் விஜயகாந்த் கட்சியை கூப்பிட்றாங்க, நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வந்துருங்க அப்படின்ட்டு. இந்த முறையும் இரண்டு கட்சிகிட்டும் தனித்தனியாக நிர்வாகிகள் பேசுகிறாங்க. ஆனால் கூட்டணி பற்றி பேசலை அப்படின்ற மாதிரியான அறிக்கைகள் மட்டும் அவ்வப்போது வெளிவரும். இன்னொரு பக்கம் விஜயகாந்தோட உடல்நிலையும் வெளிநாட்டுக்கு போய் சிகிச்சை பெற்று வருவதுமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினான்கு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட தேமுதிக இந்த முறை அதிமுக கூட்டணியில் வெறும் நான்கு இடங்களில் தான் போட்டியிட்டது. விஜயகாந்துக்கு பதிலாக பிரேமலதாவும் எல்கே சதீஷும் பிரச்சார பணியை மேற்கொண்டாங்க. அந்த தேர்தலிலையும் எந்த தொகுதியிலையும் தேமுதிக வெற்றி பெறவில்லை. வாக்கு சதவீதம் இரண்டு சதவீதமாக குறைஞ்சிது. திமுக இரண்டாவது முறையாக பெரிய அளவுக்கு ஸ்வீப் பண்ணாங்க. தேனியில் மட்டும் ஓபி ரவீந்திரநாத் வெற்றி பெற்றார். இதுக்கு பிறகு அடிக்கடி மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பெற வேண்டிய சூழ்நிலைக்கு விஜயகாந்தின் உடல்நிலை தள்ளப்பட்டது. அவரால் பெரிய அளவுக்கு பேச முடியாத அப்படியான ஒரு காட்சிகள்லாம் பார்ப்போர் மனசை ரொம்ப கலங்க செய்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் வருது. விஜயகாந்த் இருந்தாலும் கூட அவர் உடல் நலிவிட்டிருந்ததுனால பிரேமலதா விஜயகாந்தும் எல் கே சுதீஷும் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு மற்ற எல்லா விஷயங்களையும் முன்னாடி இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அமமுக கூட்டணியில் அறுபது இடங்களில் தேமுதிக போட்டிடுது. திமுக கூட்டணி ஒரு புறம், அதிமுக கூட்டணி ஒரு புறம். இதில் இவங்க தனியாக அமமுக சார்பில் ஒரு கூட்டணியை டிடிவி தினகரன் தலைமையில் உருவாக்கி அதில் ஒரு அறுபது இடங்களில் தேமுதிகவினர் போட்டிடுறாங்க. அறுபது இடங்களிலும் அவங்க தோல்வியை தழுவுறாங்க. ஒருபுறம் தான் உருவாக்கிய கட்சியிலிருந்தே எம்எல்ஏக்கள் தான் வாழும் காலத்திலேயே மாற்று கட்சிக்கு தாவி அந்த நம்பிக்கை துரோகம் செய்தது. இன்னொரு பக்கம் தவறான மருந்துகள் இல்லாட்டி ம அந்த உடல் ஒவ்வாமை, மருத்துவ மருந்து மாத்திரை ஒவ்வாமையெல்லாம் சேர்ந்து விஜயகாந்த் ரொம்பவும் நலிவுற செய்த நிலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் அவர் காலமாகறாரு. அந்த காலமான உடனே உல ஒட்டுமொத்தமாக அவருக்கு தமிழகமே திரண்டு பிரியாவிடை கொடுத்தது. அரசியல் கட்சிகள் சேர்ந்த எல்லாருமே அஞ்சலி செலுத்தினாங்க. அரசு மரியாதையோடு அவர் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வருது. மூன்றாவது முறையாக பிரதமர் வேட்பாளராக மோடி அங்கே முன்னிலைப்படுத்தப்படுறாரு. அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்று ஒரு ஐந்து தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. பாஜக கூட்டணி கிடையாது, அதிமுக கூட்டணியில் ஐந்து தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை தேமுதிக, தோல்வியை தழுவுறாங்க. ஆனால் அவருக்கு ராஜ்யசபா சீட்டு தரப்படும்ன்ற மாதிரியான ஒரு ஒரு உத்தரவாதம், ஒரு வாக்கு ஒரு நம்பிக்கை வாக்குறுதி எடப்பாடி பழனிசாமி மேலே தரப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் ராஜ்யசபா சீட்டு தரப்படவில்லை. அவருக்கு பதிலாக இன்பதுரையும் தனபாலன் தான் அதிமுகவிலிருந்து மாநில உறுப்பினராக போனாங்க. அதனால் ஒரு சிறிய மனக்கசப்பு அதிமுக கூட இருக்குது. இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இதில் தங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை வருகின்ற ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி கடலூர் மாநாட்டில் நாங்கள் அறிவிப்போன்ட்டு பிரேமலதா அறிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் தேமுதிகவுடைய சுருக்கமான ஒரு அரசியல் நகர்வாக நம்ம பார்க்கலாம். ஒரு தனித்து களம் கண்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் அளவுக்கு வாக்கு வங்கியை கண்டு கூட்டணி அமைத்து இரண்டு சதவீதம் அளவுக்கு வாக்கு வங்கியாக குறைந்து இருபத்தி ஒன்பது இடங்களில் எதிர்க்கட்சியாக சட்டமன்றத்துக்குள்ளே இருந்து ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத ஒரு காலகட்டமாக மாறி இருக்கக்கூடியது தான் பெரிய ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு தான் தேமுதிக. விஜயகாந்த் என்ற ஒரு தனிநபர் மீது எழுப்பப்பட்ட அந்த பிம்பம் தான் தேமுதிக ஒட்டுமொத்த அடையாளம். அவர் மறைவுக்கு பிறகு அவரது ம மனைவி பிரேமலதா விஜயகாந்த் கட்சியோட பொதுச்செயலாளர் தேர்வு செய்யப்பட்டு கட்சியை வழிநடத்துகிறாங்க. மகன் விஜயபிரபாகரன் இளைஞரணி செயலாளர் தேர்வு செய்யப்பட்டிருக்கார். இவர்கள் இரண்டு பேரும் இணைந்து விஜயகாந்துடைய அந்த லட்சியங்களை, கனவுகளை எந்த அளவுக்கு நடைபெ நடைமுறைப்படுத்துவாங்க, தேமுதிக இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு நடைபோடும் அப்படின்றத இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் சொல்லிடும். கருணாநிதியும் ஜெயலலிதாவும் உயிரோடு இருக்கும்போதே கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய துணிச்சல், கட்சி ஆரம்பித்து பாமக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இடத்துல போட்டியிட்ட அந்த துணிச்சல், சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஜெயலலிதாவையே எதிர்த்து பேசக்கூடிய துணிச்சல், இப்படி பல்வேறு விஷயங்கள் தனிப்பட்ட ஆளுமையாக இருந்தாலும் கூட இவையெல்லாமே அரசியலுக்கு சற்று பொருந்தாத குணங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையும் விஜயகாந்த் மீது உண்டு. மற்றபடி தனிநபராக அவருடைய உதவும் குணம், வள்ளல் தன்மை இன்றளவும் பேசப்படுகிறது, என்றளவும் பேசப்படும். தேமுதிக அந்த வள்ளல் தன்மையை கொண்ட மனிதர் மீது எழுப்பப்பட்ட ஒரு கோட்டை, அதனை எப்படி கட்டியாளப் போகிறார்கள் என்பது அடுத்தடுத்த தேர்தல்களை தெரிந்துவிடும். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து நமது டிஎன் டாக்ஸ் யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.